வசதி உள்ளவன் ஏன் கடன் வாங்குற? இப்ப நம்ம பாக்குறோம், கடன்லாம் யார் வாங்குறான்னு கேட்டா பத்து லட்ச ரூபா அவனுக்கு இருக்கக்கூடியவன் இன்னும் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு தான் இன்னொரு பத்து லட்ச ரூபா வாங்குறான். அதாவது ஒரு சாவுறதுக்கோ ஒரு அவசரமானதுக்கோ ஒரு தேவைக்கோ ஒரு நிர்பந்தத்துக்கோ வாங்குற மாதிரிலாம் தெரியல. ரெண்டு கோடி ரூபாய் ஏற்கனவே இருக்கு, அட நீனே கடன் கொடுக்குற அளவுல எல்லாம் உனக்கு தந்திருக்கான்னு இருக்க வேண்டியதானே. ரெண்டு கோடி ரூபாய் வச்சுக்கிறவன் இன்னொரு கோடிக்கு கடனை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். நீ ரெண்டு கோடியில வாழ வேண்டிய கடனை வாங்கிட்டு மொத்தா போயிட்டு நினைச்சிருது. இந்த ஒரு கோடிக்கு உன்னுடைய அமலையெல்லாம் பொண்ணு ஏதாவது மிஞ்சுமா? ரெண்டு கோடி வச்சுக்கிற ஒருத்தன் ஒரு கோடி கடனை வாங்கி போட்டுட்டு நீ பாட்டு மண்டையை போட்டேன்னு சொன்னா நீ செஞ்ச எல்லா அமலுக்கும் இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு கணக்கு தீர்ந்து போயிருமே. ஒரு அமலும் இல்லாம நரகத்துக்குள்ள போய் சேர்வ. அப்ப எதுக்கு வசதி உள்ளவங்க எதுக்கு கடன் வாங்குறீங்க? அல்லாஹ் வசதியை தந்திருக்குமா என்ன செய்யணும்? வாழ்வதற்கு அவசியமா தேவையா நிர்பந்தமான ஒரு விஷயமா அதுக்கு வாங்குறது ஒரு அர்த்தம் இருக்குது. வீடு இடிஞ்சு போச்சு, தீப்பிடிச்சு எரிஞ்சு போச்சு, ஒரு பல மாதிரி ஒரு பஞ்சம் ஏற்பட்டு போச்சு, புருஷன் இறந்து போயிட்டாரு, அவன் சம்பாரிச்சிருந்தால் போச்சு, வேலை போயிடுச்சு திடீர்னு, இதெல்லாம் ஒரு நியாயம் இருக்குது. இப்படியானவர்கள் அந்த தேவைக்கு கடன் வாங்கணும்ன்ற ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னா அதை ஒப்புக்கொள்ளலாம். அன்னைக்கு பணக்காரர்கள் கடனை வாங்கி கொண்டு கொடுக்காம இழுத்தடிக்கிறது, மத்தல்னா இழுத்தடிக்கிறது. மத்தலுள் கனியில் முன் அவன் பணக்காரன் ஒருத்தன் வந்து கடன் கொடுக்காமல் இழுத்தடிக்கிறது வந்து ரொம்ப அநியாயம், அப்படி செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழாவது Hadhees லையும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது Hadhees லையும் ரெண்டாயிரத்தி நானூறாவது Hadhees லையும் இது இடம்பெற்றிருக்கிறது. அப்ப கடனுக்கு நம்ம இப்ப யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் யாராவது கடன் பட்டு இருந்தால் மூத்து இன்னைக்கே வரலாம், நாளைக்கு வரலாம், காலையில் நம்ம எந்திரிக்காம போயிடலாம். அப்ப நமக்கு கொடுக்க இயலுமான்னு பார்க்கணும். கொடுக்க எதுக்கு நம்ம கடனாளியா இருக்கணும்? இன்னொருத்தன் காசு நம்மகிட்ட இருக்கணும், அடுத்தவன் காசு நம்மகிட்ட எதுக்கு இருக்கணும்? அப்படி இல்லையா அவன்கிட்ட போய் கெஞ்சிருங்க, டேய் மண்டை கண்டே போட்டா என்னை பிடிச்சிடாத மறுமையில உசுரோட இருந்தா அவனுக்கு தந்துடுறேன், இல்லைன்னா நான் கொடுக்காம மூத்தா போயிட்டா மன்னிச்சுக்கப்பான்னு கேட்டா அது நியாயம், அவன் மன்னிக்கவும் செய்வான். இல்லாத ஒரு மனுஷங்கிற முறையில கொடுத்தவன் என்ன செய்வான், மன்னிக்க கூட வாய்ப்பு இருக்கு. வசதி உள்ளவர்கள் எதுக்கு கடனாளியா நீங்க இருக்கிறீங்க? அந்த கடன்கிற பேச்சே இருக்கக்கூடாது ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும். அது இது ஒரு விஷயம். அடுத்து என்ன, இந்த கடனை வாங்குறதுல வந்து அது ரொம்ப வாங்குறதுக்கு வாங்கும்போது சொலையா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு லட்சம் ரூபாய திருப்பி கொடுக்கும்போது ஒரு ஆயிரம் ஆயிரமா வாங்கிக்கிறீங்களே, இந்த கொடுத்ததை வசூல் பண்றதுக்காக வேண்டி அவனுக்கு நூறு மாசம் வாங்கணும். அவனுக்குதான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு செய்யணும், பத்து மாசம் வந்து கடன் திருப்பி வசூல் பண்ண வேண்டிய நிலையில அந்த மாதிரி ஆக்கிடுறாங்க. இவன் என்னமோ பிச்சைக்காரன் மாதிரியும் அவன் முதலாளி மாதிரி ஆயிரம் ரூபாய் கடனை வாங்கின பிறகு. ஆனால் Islam நமக்கு எப்படி கத்தி தருது? கடனை வாங்கிட்டோம்னு சொன்னா கொடுக்கும் போது வட்டி நமக்கு தடுக்கப்பட்டிருக்குல்ல, வட்டி தடுக்கப்பட்டிருக்கு. அவன் கடனை மட்டும் வாங்கிட்டு கொடுக்கும் போது கொஞ்சம் அதிகமாவே கொடுங்க, நிர்ணயிச்சு கேட்டு கொடுக்கறதான் குற்றம். பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டோமா பதினோரு ரூபா வச்சுக்கிறங்க, வச்சுக்கிறேன் வச்சுக்கிறங்க. ஒரு மாசத்துக்கு இவ்வளவு, ரெண்டு மாசத்துக்கு இவ்வளவு ஒண்ணு கொடுக்குறோம், தப்பு மார்க்கத்துல. ஒருத்தன் கடனை மார்க்கம் எப்படி சொல்லுது? இந்த மனப்பான்மை நம்ம எல்லாருக்கும் வந்துட்டா தான் கடனை செலுத்துவோம். வாங்கின கடனை விட கொஞ்சம் அதிகமா செலுத்தணும்னு நம்ம மனசு அப்படி விரிஞ்சு இருந்துச்சுன்னு சொன்னா வாங்கின கடனை கொடுக்காம இருப்போமா? நம்ம வாங்கின கடனை குறைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எப்படியாவது இழுத்தடிச்சு பாதியோட வச்சு தள்ளி விட்டுட்டு இல்லைன்றோம். அப்புறமேலே ஒரு நாலு தவணை கொடுப்போம், ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு போட்டேன், அப்புறம் ஆறாயிரம் ரூபாய் மிச்சம் இருக்குமா, இருக்குன்னு போய் நாலு தான் இருக்குமோ தரத்தனை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவோம்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம என்ன கடன் பட்டவர்கள் நினைக்கணும், அவனுடைய கஷ்டத்தை பார்க்காம நமக்கு அந்த ரூபாயை தந்தானே, அவன் வட்டிக்கு வாங்கிட்டு இருக்கிற நேரத்துல சும்மா தந்தான ஒரு சகோதரன். இன்னும் சொல்ல போனா கடன் கொடுக்கிறவனுக்கு நம்ம இப்ப நம்ம வாழுகிற இந்த காலத்துல வந்து பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து நஷ்டம் ஏற்படாது, கடன் கொடுக்கிறவனுக்கு நஷ்டம் கிடையாது. ஏன்? தங்க வெள்ளி நாணயங்களை கொண்டு அவங்க வந்து பண்டமா அந்த மதிப்பீடு செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம்? பேப்பர்ல மதிப்பீடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இது ரூபா நோட்டு வந்த பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, இன்னைக்கு நான் ஒரு லட்ச ரூபா ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்குறேன். உதாரணமா ஒரு லட்ச ரூபா அவர்கிட்ட இருந்தால் பத்து பவுன் நகை என் மகளுக்கு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாரு. நான் அதை கடனை வாங்கிக்கிறேன். நான் ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி கொடுக்குறேன். அப்ப அஞ்சு பவுன் தான் வாங்க. நான் திருப்பி கொண்டே ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு அப்ப தங்க விலை நெஞ்சிரு ஏறி போயிடும். அந்த பத்து பவுன் வாங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணணும். அப்ப நீங்க எந்த பொருளை நம்ம கொடுத்தாலும் பணத்துறை வேல்யூ இறங்கிட்டே இருக்குது. யார்கிட்ட நீங்க கடன் வாங்கினாலும் வாங்கின ரூபாயுடைய மதிப்பும் நீங்க திருப்பி கொடுக்கிற ரூபாயுடைய மதிப்புக்கு சம்பந்தமே இருக்காது. இந்த காலகட்டத்தில் ஒருத்தன் கடன் தந்தால் அவன் நான் பாதிக்கப்படுற நல்ல விளங்கிக்கிறங்க. அப்படி தந்திருக்கிறான்னு நினைச்சு நம்ம என்ன செய்யணும்? இந்த மாதிரி நேரத்தை தூக்கி தந்தானே, அன்னைக்கு ஒரு நகை வாங்கி வச்சிருந்தான்னா அவனுக்கு லாபகரமா இருந்திருக்குமே, அப்படி ஒரு விசுவாசமாக நினைத்து கடன் வாங்குறோமா? வாங்குற வரைக்கும் என்னென்னமோ வேஷமெல்லாம் போட்டுவிட்டு வாங்கி முடிச்சவன் என்ன செய்யறது? நீ யாரா அவனை, எனக்கு நீ எப்படா வந்த, யாரா பார்த்தவன் தெரியாதாங்கிறாங்க. இப்படி சொல்றான். கடனை போய் கேட்டா யாரு யார் வாங்கினா நான் வாங்கினா நீ கொடுத்தியா என்று பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. சிரிக்கிறதுக்கு சொல்லல, நிஜமாக இருக்கிறார்கள். கடன் கொடுத்தவர்கள் வாங்க முடியாத நிலையை நம்ம நிறைய பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு தடவை என்ன செஞ்சாங்க, ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க. கடன்னா அவங்களுக்கு வாங்கல, ஒரு ஏழை ஒருத்தர் வந்து கேட்டாருன்னு சொன்னா என்ன ஜக்காத் வந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு நம்பிக்கை கான்பிடண்டா இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடச்சிக்கிட்டு இருந்தா கூட கொடுத்துருவாங்க. ஏன் நாளைக்கு வரப்போகுது, நாளை கழிச்சு வரப்போகுது, அப்ப ஜக்காத் பணம் வந்து கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு யாராவது கேட்டு வந்தாங்கன்னு சொன்னா பைத்துல் மால்ல இருந்து கொடுப்பாங்க. பைத்துல் மால்ல இல்லைன்னு சொன்னா யாராவது ஒட்டகம் ஒண்ணு ரெண்டு கூட வச்சிருப்பாங்க இல்லையா, ரெண்டு ஒட்டகம் இருக்குல்ல, உன்னை கூட நாளைக்கு தர்றேன், வந்தவொடனே தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டாங்க. கொடுத்தவொடனே என்ன ஆச்சுன்னு சொன்னா அந்த ஆள் வந்து கேட்டு வர்றாரு, வர லேட் ஆயிடுச்சு. எது வர வெளியூர்கள்ல இருந்து ஜக்காத்து வசூலிச்சு வரும்ல, ஒட்டகங்கள்லாம் கலெக்ட் பண்ணி வர்றது, அது வருவதற்கு லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனவன இந்த ஆளு ரசூல்லாட்டே தாறுமாறா என்ன செய்யறாரு, திட்டுறாரு வந்துகிட்டு கோவத்துல. என்ன சொல்லி வாங்கினிய? முஸ்லீம் தான், அவர் சஹாபி தான்.
காசுன்னு வரும்போது எல்லா மனிதன் வந்து அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆயிடுவாங்க போல இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க, கடுமையான முறையில் அவர் பேசுகிறார். என்ன பேசினாலும் Hadhees ல வரல. ஆனா என்ன வருது, இருக்கிற ஆட்களும் அந்த ஆள் அடிச்சு கொல்லவான்னு கேட்கிறாங்க. அப்படி பேசியிருக்காரு. இருக்கிற ஆள்கள்லாம் இந்த ஆள் ஒரு வழி பண்ணட்டுமா, என்ன பேச்சு உங்கள்கிட்ட வந்து என்ன பேச்சு பேசுறான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சஹாபாக்களுக்கு என்ன இருக்கு, கடுமையான கோபம் வருது. வேணா விட்டுருங்க. என்ன சொன்னாங்க, இன்னலி சாஹிபில் ஹக்கி மகாலன், கடன் கொடுத்தவருக்கு கொஞ்சம் கூட குறைய சொல்ற உரிமை இருக்கிறது. நான் வாங்கிட்டேன், அவர் கொடுத்திருக்கிறாரு. கொடுத்தவர் என்கிட்ட கேட்கும் போது என் மேல ஃபால்ஸ் இருக்கு, தப்பு இருக்கிறது, நான் தானே அவர் கடன் பட்டிருக்கிறேன், அப்ப அவர் மேல தப்பு இல்லை, என் மேல தப்பு இருக்குது, அவர் சொல்லத்தான் செய்வார், நான் வாங்க தான் செஞ்சுக்கணும். அப்ப நம்ம கடன் கொடுத்தவர்கள் நம்மளை திட்டுனாங்கன்னா நம்ம என்ன செய்யணும், அதை கூட சகிச்சுக்கிறணுமா? ஏன் அவன் நமக்கு நன்றி, அவனுக்கு ரொம்ப நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம், அவனுக்கு உபகாரம் செஞ்சிருக்கிறான், உதவி செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து தாங்கிக்கிறாங்க. அந்த பேச்சை என்ன செய்யறாங்க, தாங்கிக்கிட்டு அதை இது பண்றாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இது வந்துட்டார்ல, இவருக்கு அந்த ஒட்டகத்தை இவர் என்ன எந்த எத்தனை வயசுப்பா ஒட்டகம் கொடுத்த, அந்த வயசுல ஒரு ஒட்டகத்தை பிடிச்சி கொடுங்கிறாங்க. வயசுக்கு தகுந்த ரேட்டு ஒட்டகம்லாம், ஒரு வயசு ஒட்டகத்துக்கு இவ்வளவு ரேட்டு, ரெண்டு வயசு ஒட்டகம்னா இவ்வளவு ரேட்டு, நாலு வயசு ஒட்டகம்னா இவ்வளவு ரேட்டுன்னு ஒரு கணக்கு இருக்குது. மிருக பிராணிகள் அப்படித்தானே இருக்கு, இறைச்சி கூட இருக்கும்ல, சின்ன குட்டியில கொஞ்சமா கொஞ்சம் இறைச்சி இருக்கும், நல்ல பெரிய குட்டி கிடையாது ஒரு பத்து கிலோ கூட இருக்குமா இல்லையா, அதனால ரேட் அதிகமா இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, இவர்கிட்ட எந்த வயசுல உள்ள ஒட்டகத்தை நான் வாங்கினேனோ அந்த வயசு என்னன்னு கேட்டு அந்த ஒட்டகத்தை பிடிச்சு கொடு அப்படிங்கிறாங்க. உள்ள போய் பைத்துல் மால்ல தேடி பாக்குறாங்க, இவர் எந்த வயசுல அந்த ஒட்டகத்தை கொடுத்தாரோ அந்த வயசுல உள்ளது இல்லை. அப்ப வந்து சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவரு தந்த ஒட்டகம் சின்னது, நம்மள்ட்ட இருக்கிறலாம் பெரிய பெரிய ஒட்டகமா இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதையே கொடுங்க, பெருசே கொடுங்க, சின்னது வாங்கினா என்ன செய்யுங்க, பெருசை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்ன ஹியாரக்கும் அஹ்சனுக்கும் கலான், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா, வாங்கின கடனை அழகிய முறையில் திருப்பி செலுத்தவர் தான் சிறந்தவர். வாங்கினதையே திருப்பி கொடுத்த அழகிய முறை இல்லை, வாங்கினதை விட கொஞ்சம் அதிகமா கொடுத்தா தான் என்னது அழகிய முறை. அப்ப வாங்கினது வந்து மூணு வருஷ குட்டி, அது ஐயாயிரம் ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா நாலு வருஷ குட்டி ஆறாயிரம் ரூபாய் இருக்கும்ல, ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கூட இருக்கும்ல. அப்ப ஆறு வருஷத்து ஒட்டகை, அஞ்சு வருஷத்து ஒட்டகையை நாலு வருஷத்து ஒட்டகையை கொடுத்தாங்கன்னு சொன்னா அவ வாங்கினதை விட கொஞ்சம் அதிகமாகவும் மதிப்பு கூட்டினா கொடுக்குறாங்க. இது வட்டி கிடையாதுன்னு விளங்கிட்டோம். வட்டின்னா என்னங்கிற டெபினேஷன் பின்னாடி நம்ம சொல்லுவோம். இது வட்டி கிடையாது. வட்டினா என்ன, இவ்வளவு நாளைக்கு இவ்வளவு, இவ்வளவு நாளைக்கு இவ்வளவுன்னு நாளோட சேர்த்து சம்பந்தப்படுத்தி பேசினா தான் வட்டின்னு வரும். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டதுனால இதுல அந்த சந்தேகத்தின் வாசல் வட்டி மாதிரி தெரியுதே, வட்டி ஆயிருமோ என்று பயப்படக்கூடிய ஒரு அம்சம் இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு நம்ம ஏன் பயப்படணும்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க. இதுவும் வட்டியுடைய வாடை அடிச்சாலும் இது வட்டி இல்ல, தாராளமா வாங்கிக்கிறங்க. அப்ப நம்ம கடன் கொடுத்து கடன் வாங்கினவர்கள் இப்ப நியத்து பண்ணிக்கிறேன்னு நம்ம யார்ட்டையெல்லாம் கடன் வாங்கணுமோ அதை அழகிய முறையில் நம்ம திருப்பி செலுத்தணும். வாங்கினது மட்டும் நான் திருப்பி செலுத்த மாட்டேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உத்தரவை ஏற்று அதை விட சிறந்த முறையில் நான் திருப்பி செலுத்தி விடுவேன். இது எங்க இருக்குது? புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அஞ்சாவது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது. இவ்வளவு Hadheesகள்லையும் ஒருத்தர் கடன் கேட்டு வந்தது, கோபமா பேசினது, எல்லாரும் அடிக்க போனது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஒட்டகத்தை தூக்கி கொடுத்தது. கொடுத்துவிட்டு என்ன சொல்றாங்க? அழகா சொல்றாங்க.